வணக்கம். ஆஸ்துமா அல்லது நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் யாருக்கெல்லாம் ஏற்படும்? ஜாதகத்தில் மூன்றாவது இடம் என்பது நுரையீரலை குறிக்கக்கூடிய இடம். புதன் பலம் குறைந்திருந்து புதன் திசை புதன் புத்தி காலங்களில் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஜாதகருக்கு ஏற்படும். புதன் மீனத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அல்லது மூன்றாம் வீட்டில் சூரியனுடன் புதன் அஸ்தமனமாகி இருந்தால் கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் வீட்டில் அதிபர் எட்டாம் வீட்டு பாவ கிரகங்களுடன் இணைந்து இருந்தாலும் இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஆறாவது வீடு அல்லது எட்டாவது வீட்டில் சுக்கிரன் சந்திரன் இணைந்து இருந்தால் கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. துலாம் லக்னத்துல சூரியன் நீச்சமாகி அடைந்து செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருந்து பார்வை பெற்றிருந்தால் கூட இந்த பிரச்சனைகள் ஏற்படும். கன்னி லக்னத்தில் மூன்றாம் வீடு விருச்சக வீடு, இதுல சந்திரன் ராகு இணைந்து இருந்தால் கூட ஜாதகருக்கு ஆஸ்துமா, சளி, நுரையீரல் தொற்று இது போல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கிரக சேர்க்கை அமைப்பு உள்ளவங்க முறையான மூச்சு பயிற்சி, அந்த எக்ஸசைஸை செய்யறது மூலயமாக இவங்களுக்கு இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் Rajeshwari jothida nilayam எண் எண்பது எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிற்கு என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.